அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் நவம்பர் இருபது முதல் டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பயம் அண்ட் நம்பிக்கையின்மை இருந்தாலும் எதிர்பாரா வெற்றி அண்டு லாபம் வரும். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை கொடுக்குறேன். பயம் அண்டு நம்பிக்கையின்மை இருந்தாலும் எதிர்பாரா வெற்றி அண்டு லாபம் வரும் அப்படிங்கிறது தான் கொடுக்குறேன். ஏன் இதை மாதிரி உங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் உங்கள் லக்னத்திலேயே இருக்கிறது ப்ளஸ்ஸு. அதிர்ஷ்டம் தேடி வரும், அந்தஸ்து மரியாதை தேடி வரும். ஆனால் அவன் நீச்சகதியில் இருக்கிறதால அது எப்படி வரும்னா, அந்த அளவுக்கு பெருசாக நீங்கள் நினச்சிருப்பீங்க, அங்கே சப்புன்னு போயிடும் சாதாரணமாக. இல்லை பெரிய அளவுக்கு கிடைச்சாலும் அதை இழந்துடுற மாதிரி அதிர்ஷ்டங்கள், பெரிய அளவுக்கு மரியாதை கிடைச்சாலும் அதை கெடுத்துக்கிற மாதிரிலாம் ஒரு சூழலையும் ஏற்படுத்தும். ஏன்னா பாவக ரீதியாக வெயிட்டாக இருக்கார். ஐந்து பத்து கூடையவன் லக்னத்திலேயே இருக்கிறப்ப தேடி வரும், சூப்பராக இருக்கும், தொழில் வேலை ரீதியாலாம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லணும். பட் அவங்க வந்து வலிமையின்றி இருக்கிறப்ப, அந்த செவ்வாய் வலிமையின்றி இருப்பதால் அது சப்புன்னு போயிடும். பெரிய எதிர்பார்ப்பு, பெரிய இதை கொடுத்து கடைசியில் சுமாராக தான் பரவாயில்ல அவ்வளோதான், ஆனால் நம்ம எதிர்பார்த்தது அதிகம் அப்படிங்கிற மாதிரி தோணும். அந்த வலிமையின்மைக்கு அதுதான். ஆனால் ஐந்தாம் இடத்தில் இரண்டு கூடைய சூரியன் அண்ட் மூன்று பன்னிரெண்டு கூடைய அந்த புதன் இணைந்திருப்பது நிபுணத்துவத்தை ஏற்படுத்தும். ஒரு ஒரு பயந்துக்கிட்டே ஒரு மாதிரி குழம்பிக்கிட்டு செய்யக்கூடிய முயற்சிகள் கூட பெரிய அளவுக்கு நேம் ஃபேமோட அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அது அப்படி ஒரு திருப்தியை கொடுக்கும்.
பட் லக்ன அந்த யோகத்தை கொடுக்கக்கூடியவன் நீச்சமாகிறது. அண்டு இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியும் பன்னிரெண்டில் போய் மறையிறது. இது கொஞ்சம் சுமாரான அமைப்பு. கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்வீங்க, பெரிய அளவுக்கு நன்மையை சேர்க்கும். இந்த பயம் நம்பிக்கையின்மை ஏன் வருது அப்படின்னாக்கா, இந்த மூன்றாம் இடத்ததிபதி ஐந்தில் இருக்கார், அவனே பன்னிரெண்டு கூடையவனாகவும் போகிறார். அண்டு ஏழு எட்டு கூடையவன் அஷ்டம சனியாக இருந்து அப்படி ஒரு பயத்தை ஏற்படுத்துவார். ஏன்னா இப்போ ஓரளவு தைரியமாக சரி பண்ணிக்கலாம், பெரியவங்க ஆதரவு இருக்குது, மேலதிகாரிகள் தந்தை போன்று உள்ளவர்கள் அரை அரவணைப்பார்கள், நம்ம தப்பிச்சுக்கலான்னு அப்படி ஒரு நம்பிக்கை இருந்தாலும் இந்த அஷ்டம சனி அப்படி ஒரு பயத்தை ஏற்படுத்துவார். என்ன ஒருவேளை இப்படி ஆயிடுச்சுன்னா என்னப்பா என்ன ஆகிறது அப்படின்னு. ஏழாம் இடத்ததிபதியாகவும் வர்றதால மற்றவங்க சூழலை நம்பி தான் நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி இருக்குமே ஒழிய, இண்டிவிஜுவலாக உங்களுக்கு அப்படி ஒரு அதிர்ஷ்டம் நீங்கள் சொல்லி அடிக்கிற மாதிரிலாம் ஒன்றும் பண்ண முடியாது. அது ஒரு ப்ராப்ளம். அண்டு நாலு பதினொன்று கூடைய அந்த சுக்கிரன் உங்களுக்கு பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறவன் ஆறாம் இடத்துல போய் மறையிறது நல்லது. பெரிய அளவுக்கு பாதகங்கள் வராது. நீங்களும் பேராசையோடு செயல்படுறத பண்ண மாட்டீங்க. தேவையே இல்லை, ஏதோ தப்பிச்சா போதும், இப்போதைக்கு என்ன லாபமாகுது இதாகுது, பெரிய தொல்லை இல்லாமல் சிக்கல் இல்லாமல் படுத்தாமல் பெரிய அளவுக்கு கண்டங்கள் பிரச்சனைகள் வராமல் முறிவு பிரிவு வராமல் தப்பிச்சா போதுன்னு தான் நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அந்த சுக்கிரன் மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தான் ஆறாம் இடத்துல இருக்கார். அப்புறம் ஏழாம் இடத்துல வந்து உங்கள் லக்னம் ராசியையே பார்ப்பார். அப்போ வந்து அந்த பேராசை ஏற்படுத்துகிற ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நாலு பதினொன்று குறைவன் சொத்து சுகம் சொந்த பந்தங்கள் வழியாகவும் பெரிய லாப சிந்தனையோட இல்லை பேராசையோட செயல்படக்கூடிய தன்மையை கொடுப்பார். ஏன்னா ஏழில் உட்காந்து உங்கள் லக்னம் ராசியையே பார்க்குறார். அண்டு யோகத்திற்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயையும் பார்க்கிறார். புத்திக்குரியவன், அதிர்ஷ்டம் அண்டு புத்திக்குரியவன், பத்தாம் இடத்திற்குரியவன். அதை பார்க்கறதால உணர்ச்சி வசப்பட்டு பேராசையோட சமாளிச்சுக்கலாம், என்ன நடக்குதுன்னு தான் பார்ப்போமே, பார்த்துருவோம்லாம் செய்ய தோணும். கவனமாக இருக்கணும். மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அதிலேருந்து கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா இந்த சுக்கிரன் பெரிய பாதகத்தை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அந்த பாதக ஸ்தானத்தில் ஆறு ஒன்பது கூடைய அந்த குரு பகவான் இருக்கிறது பெரிய ப்ளஸ்ஸு. ஆனால் அவன் வக்ரம் பெற்று போயிருக்கிறது தான் பிரச்சனை. பெரிய லாப சிந்தனையோட பெரிய காரிய வெற்றி, பெரிய அளவுக்கு தன வருவாய் வரும், புகழ் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் மாறாக நடக்கும். இதே பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு தடுமாற்றத்தோட ஏதோ ஓரளவு செஞ்சுருப்பீங்க, ஓரளவு முயற்சி பண்ணியிருப்பீங்க, ஓரளவு செயல்பட்டிருப்பீங்க, அதுக்கே அபரிமிதமாக நன்மைகளாக வரும். அதனால் பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்பு இல்லாமல், அதுக்கு Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கணும். ஜெப தியானம் பண்ணிட்டா எல்லாம் கடவுள் அருள், கடவுள் கொடுத்த வாய்ப்பு, நம்ம என்ன பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு சமநிலையில் பிஹேவ் பண்ணுவீங்க. ஓவர் கூத்தாடுறது, ஓவராக பண்ணுறது பண்ணாமல் அளவோடு செய்வீங்க. அது பெரிய அளவுக்கு நன்மையை கொடுக்கும். என்னதான் இருந்தாலும் சனி பகவான் நேர்கதியில் பயணிக்கிறப்ப அஷ்டம சனியில் குடும்பத்தில் பிரச்சனை, தன தன ரீதியாக மற்றவங்கள்ட்ட ஏமாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். கீழே உள்ளவங்க சாதாரண ஆட்கள்கிட்ட ஒரு ஒரு சிக்கல்கள், எதிர்பாராமல் அவன் ஏமாற்றிட்டு போயிடுறது, அண்டு பார்ட்னர், வேலைக்காரர்கள் இவங்க வழியாக முறிவு பிரிவு இப்படிலாம் வரும். முறிவு பிரிவுங்கிறது செலவோட அந்த பிரிவு மட்டும் கஷ்டம் அல்ல, நம்மள்கிட்ட உள்ள லாபம் அல்ல பொருளையும் தூக்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். அண்டு லக்னத்துக்கு ராசிக்கு மூணாம் இடத்துல இந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய ஐந்து பத்து கூடிய செவ்வாய் போன்று வேலை செய்யக்கூடிய அந்த கேது மூன்றாம் இடத்துல இருக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ். எது நடந்தாலும் சமாளிச்சுக்குவோம், நம்மளால முடியும், கடவுள் காப்பாற்றுவார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒன்பதுல உள்ள ராகுவும் முன்னாடியே தெரிய வைக்கும். இது மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு நினைப்பீங்க, அதே மாதிரி முடியும். அது மாதிரிலாம் உங்களுக்கு அந்த பவர் வரும். ஏன்னா ஒன்பதுல ராகு இருக்கிறப்ப ராகு தகுதிக்கு மீறியதெல்லாம் கொடுப்பார். நல்ல திவ்யமாக உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை நினச்சிட்டு பக்கவாக அந்த ஜெப தியானம் பண்ணுறப்ப ரெகுலராக நாற்பத்தெட்டு நாள் விடாமல் பண்ணுறப்ப ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளேயே நல்ல மாற்றங்கள், உங்களுக்கு ஒரு பெரிய தன்னம்பிக்கை வருவது போல் இருக்கும். இந்த பதினோராம் இடத்துல இருக்க குரு அவ அபரிமிதமான லாபத்தை கொடுத்துருவார். ஏன்னா நீங்கள் மெடிடேட் பண்ணுறதால பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்பு இல்லாமல் பண்ணுவீங்க. எதிர்பார்த்தா தான் மாறாக நடக்குன்றேன், அப்போ தான் சிக்கல் வராது. இருந்தாலும் லக்னாதிபதி பன்னிரெண்டில் இருக்கிறப்ப சந்திரன் அந்த இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதை முகூர்த்தம் போல் அந்த இருபது பதினொன்னுலேருந்து பலன் சொல்கிறதுனா அப்போ இருக்கிற கோள்கள் அடுத்து மாற்றங்கள் ஏற்படக்கூடியதை வச்சு தான் பலன் சொல்கிறப்ப அது பன்னிரெண்டாம் இடம் இருக்கிறப்ப செலவில் கொஞ்சம் கவனம் தேவை. அனாவசிய செலவுகள் வராதபடி பார்த்துக்கணும். இந்த ஐந்தில் உள்ள இந்த சூரியன் புதன் கண்டிப்பாக நிபுணத்துவ யோகத்தை வெளிப்படுத்துவார். நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டு நான்கிற ஈகோ இல்லாமல் செயல்பட்டா. இதே பார்த்துக்கலாம், என்னால் முடியும், சமாளிச்சுக்கலான்னு ஓவர் கான்ஃபிடென்ட்டில், ஏன்னா பதினொன்றில் உள்ள குரு அப்படி செய்ய வைப்பார். அது வந்து ஆபத்தை வரவழைக்கும். ஏன்னா புதன் வந்து மூணு பன்னிரெண்டு கூடையவனாக வருகிறார். அந்த புதனை நம்பியும் பெருசாக செய்ய முடியாது. ஓவர் கான்ஃபிடென்ட்ல செஞ்சால் வம்பு. ஏன்னா இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றே அவர் வக்ரம் பெறார். அடுத்து ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஸ்தங்கதமாகிறார். அப்போ சூரியன்ட்டு தான் இந்த பவரை கொடுப்பார்.
ஸோ அப்போ சரி, அது அப்போ நல்லா தானே சார் இருக்கும். சூரியன்ட்ட பவரை கொடுத்தா இரண்டாம் இடத்ததிபதி ஐந்தில் இருக்கிறப்ப நேம் ஃபேமோடைய அதிர்ஷ்டங்கள், தன வருவாய் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்குமேன்னு. அடுத்து பன்னிரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு அஸ்தங்கத நிவர்த்தி ஆகிறார். அண்டு பதினாறு பன்னெண்டு இருபத்தி நாலில் அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இப்போ இந்த சாதாரண கதியில் பயணிக்கிறப்ப பிரச்சனை ஆகும். அப்போ நீங்கள் பார்த்துட்டே இருக்க வேண்டியிருக்கும். இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் ஓரளவு பண்ணலாம், அது அதிர்ஷ்டமாக வரும். அதுக்கப்புறம் திரும்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டில் முயற்சி பண்ணுற மாதிரி பண்ணிங்கன்னா காலி ஆகிடும். ஸோ இப்படிலாம் கன்ஃபியூஷன் இருக்கிறதால நிச்சயம் மெடிடேட் பண்ணிக்கணும். பாதகாதிபதியும் மறைந்திருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. அவர் மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஏழாம் இடம் வந்த பிறகு சிக்கல்னு இருக்கேன், அதையும் பார்த்துக்கணும். அதனால தான் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன், பயம், நம்பிக்கையின்மை அது இருந்தாலும் எதிர்பாரா வெற்றி அண்டு லாபம் வரும்னு ஏன் சொல்கிறேன்னா, அந்த குரு பகவான் நீங்கள் கீழே உள்ளவங்கள்ட்டெல்லாம் முரண்பாடு இல்லாமல் நல்ல ஒரு சமநிலையில் பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா பெரிய அளவுக்கு கீழே உள்ளவங்கள் வழியாக இழப்புக்கள், முறிவு, பிரிவு வராதபடியும் காப்பாற்றிக்கலாம். ஐந்தில் உள்ள அந்த சூரியன் புதனும் நிபுணத்துவ யோகத்தை கொடுத்து எதிர்பாராத வகையில் விரயமாயிடுமோ, நிம்மதி சந்தோஷம் போயிடுமோன்னு நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கிற விஷயம் கூட நல்லபடியாக முடியும். இல்லாட்டி பேராசையோடு செயல்பட்டீங்கன்னா சுக்கிரன் கவித்து விட்டுருவார். குரு பகவானும் நல்ல லாபம், பெரிய லாபம், ஒரு ரொம்ப நல்லா இருக்கும், பெரிய அளவுக்கு மரியாதை, வெற்றி வரப்போகுது அப்படின்னு நினைப்பீங்க, புகழ் வரப்போகுதுன்னு நினைப்பீங்க, மாறாக நடந்துடும். அதனால தான் நான் படித்து படித்து இந்த Astro Mind therapy அன்புள்ளவங்களுக்கு ஜெப தியானத்தை சொல்லுவேன். ஜெப தியானம் பண்ணுறப்ப இந்த சமநிலை வந்துடும். மெடிடேட் பண்ணால் கோள்களும் பெருசாக கெடுக்க முடியாது. முன்னமே உங்களுக்கு தெரியும், நல்ல தசாபுத்தி நடந்துச்சுன்னா இந்த அஷ்டம சனியால் பெரிய பாதிப்பு வராது, தப்பிச்சிக்கலாம். இதே கெட்ட தசாபுத்தினாக்க அகலக்கால் வைத்து இழப்புக்களை சந்திக்கிறது, கீழே உள்ளவங்க வழியாலாம் பெரிய அளவுக்கு விரயங்கள், முறிவு, பிரிவு, திருட்டு, அவங்க திருடிட்டு போயிடுறது பொருளை, இது மாதிரிலாம் வரும். கவனமாக இருக்கணும். அதுக்கு சமநிலையில் இருக்க மெடிடேட் பண்ணிக்கங்க, அவன் அருள் இருக்கும், முன்னமே உங்களுக்கு தெரியும். சா மற்ற அன்புள்ளங்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணாலும் அதை செஞ்சுக்கணும். யார்கிட்டயாவது தீட்சை வாங்கி பண்ணுறீங்கன்னா in addition to that ten minutes ஒன்றும் செய்யாமல் அப்படியே உட்காருது, கண்ணை மூடிட்டு நீங்கள் இருக்கக்கூடாது. அப்படியே உடம்பை கவனிக்கிறது, மூச்சை கவனிக்கிறதுன்னு பண்ணுறப்ப அந்த உள்ளுணர்வு கரெக்டாக உங்களுக்கு சொல்லித்தரும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.